வணக்கம், நான் Rajarajeswari, astrologer and tarotreader. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம போற பாதை சரியான பாதையா, நம்ம சூஸ் பண்ற ஆட்கள் சரியான ஆட்களா, இல்ல நம்ம செஞ்சுட்டு இருக்க வேலைகள் வந்து சரியான வேலையா, நம்ம வந்து இதுல இருந்து மூவ் ஆன் பண்ணிக்கலாமா வேண்டாமா, நம்ம சரியான பாதையில தான் ஃபர்ஸ்ட் போயிட்டு இருக்கோமா அப்படின்ற பத்தி பார்ப்போம். ஸோ அந்த பாதை சரியான பாதையா தான் அப்படியே நம்ம வந்து நம்ம செய்யற விஷயங்கள் எந்த விஷயமா இருக்கலாம், சரிங்களா? இப்ப பார்த்துட்டு இருக்க ப்ரெடிக்ஷன் வந்து நீங்க எதை நோக்கி வேணா வச்சுக்கலாம். ஸோ ஏதோ ஒரு விஷயங்கள் நோக்கி வச்சுக்கோங்க. அந்த விஷயமானது எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி பார்த்துருவோம். ஸோ போற பாதை ஃபர்ஸ்ட் சரியான பாதையா, அந்த பாதை நம்ம வந்து சரியா சூஸ் பண்ணிருக்கோமா அப்படின்றத பத்தி பார்த்துருவோம். இங்க நம்ம வந்து ரெண்டு விதமான கார்டு எடுக்கலாம். ஸோ டைப் 1, டைப் 2 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு டைப்ல உங்களுக்கு எந்த டைப் வேணும் அப்படின்றத நீங்க டீப் இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் நீங்க 3 டைம் பண்ணிட்டு உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் கைடுகிட்டே வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ரெடிக்ஷன் பாருங்க. இது நிச்சயமா உங்களுக்கான ப்ரெடிக்ஷனா இருக்கும். ஸோ இப்போ நீங்க டைப் 1 கார்டு செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் இது. இப்போ நீங்க வந்து டைப் 2 கார்டு, டைப் 1 கார்டு நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய பாதை அப்படின்றது ஒரு பினான்சியல் நோக்கியான ஒரு பாதைகளா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா வந்திருக்க வந்து 10 ஆஃப் பேண்டகல் கார்டு. இது வந்து என்ன சொல்றதுன்னா உங்களுடைய வருமானத்தை நோக்கி, சரிங்களா, உங்களுடைய வருமானத்தை நோக்கி நீங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கான சில எஃபோர்ட்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு சரியான பாதை தான். ஏன்னா இது வந்து 10 அப்படின்றத தொழில் ஸ்தானத்தையும் குறிக்கும். அதனால தொழிலுக்கான ஒரு பாதையா இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது, நீங்க வந்து ஒரு ஃபேமிலி லைஃப்குள்ள நீங்க போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, ஸோ அதுக்கான முயற்சிகளை நான் எடுத்துட்டு இருக்கேன், இல்ல ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்க ஃபேமிலியில, ஸோ அதுக்காக நான் வந்து சில விஷயங்கள் செய்யலாம்னு இருக்கேன், அதை வந்து சரியா செய்யலாமா, செஞ்சுட்டு இருக்கேனா அப்படின்னு பார்க்கும்போது நீங்க டைப் 1 கார்டு செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்க போற பாதை, நீங்க செஞ்ச விஷயங்கள் எல்லாமே வந்து சரியான விஷயங்கள் தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம பத்தி பாக்குறோம். இப்போ நான் பண்ணிட்டு இருக்க விஷயங்களை தொடர்ந்து நான் பண்ணலாமா, ஸோ இது பண்ணா என் லைஃப்ல நான் எதிர்பார்த்த விஷயங்கள் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு என்ன ப்ரெடிக்ஷன் வருது அப்படின்றத பத்தி பார்த்துருவோம். ஸோ என்ன கார்டு வந்திருக்கு அப்படின்னா இது வந்து 8 ஆஃப் வாண்ட்ஸ் அப்படின்ற கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் வேகமா இருக்கணும், சரிங்களா? நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் வேகமா ஓடணும் அப்படின்னு சொல்ல வருது. ஸோ செஞ்சுட்டு இருக்க விஷயங்கள் சரியான விஷயங்கள் தான், அதுல நீங்க இன்னும் நீங்க உங்களை ஹார்ட் ஒர்க் கொடுக்கணும். ஏன்னா 8ஆம் இடம் அப்படின்றது வந்து ரொம்ப வந்து உடல் உழைப்பு நீங்க அதிகமா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்னு பாக்குறோம். ஸோ அப்படின்னும் போது நீங்க வந்து ரொம்ப உங்களை எஃபோர்ட் போடணும். இப்ப செஞ்சுட்டு இருக்க விஷயங்களை இன்னும் கொஞ்சம் நீங்க வந்து அதிகப்படுத்தணும். அதுல சில தடை தாமதம் அப்படின்றது ஏற்படும். ஏற்பட்டாலுமே அந்த விஷயங்கள் உங்களை நோக்கி விரைவா வரும் அப்படின்றத இந்த கார்டு மூலியமா பார்த்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வருமான ரீதியா நீங்க வந்து இந்த ப்ரெடிக்ஷன் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இது நிச்சயமா வந்து உங்களுடைய வருமானத்துக்கான ஒரு வழியா தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. ஸோ அடுத்தது நீங்க அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இருக்கிற விஷயங்களை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பாக்குறோம். இதே வந்து நீங்க வந்து ஒரு லவர்ஸாவோ இல்ல வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களோ இந்த ப்ரெடிக்ஷன் பாக்குறீங்க அப்படின்னா ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்ல நான் வந்து சில விஷயங்கள் செய்யலாம்னு இருக்கேன், இது பண்ணா எனக்கு லைஃப் நல்லா இருக்குமா அப்படின்ற போல யோசிச்சிங்க அப்படின்னா நீங்க போற பாதை சரியான பாதை தான். அதை அப்படியே நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க நினைச்ச ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்றது இந்த கார்டு மூலியமா பாக்குறோம். ஸோ விரைவாவே அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அதுக்காக நீங்க நிறைய வந்து எஃபோர்ட் போடணும் அப்படின்றத இந்த டைப் 1 கார்டு மூலியமா நம்ம பாக்குறோம். ஸோ அடுத்ததான் வந்து நீங்க வந்து டைப் 2 கார்டு செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்க போற பாதை சரியான பாதையா அப்படின்றத பத்தி பார்த்துருக்கோம்.
ஸோ அதுவே நீங்க கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஸோ இப்போ நீங்க வந்து டைப் 2 கார்டு வந்து செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்டு ஆனது என்ன சொல்ல வருது அப்படின்னா, நீங்க வந்து ரொம்ப எஃபோர்ட்ஸ் ஆல்ரெடி நீங்க போட்டு வச்சுட்டீங்க. ஸோ அந்த விஷயத்துக்காக நீங்க நிறைய எஃபோர்ட்ஸ் வந்து போட்டிருக்கீங்க. அது எந்த விஷயமா இருக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த விஷயத்துக்காக நீங்க வந்து ரொம்ப வந்து எஃபோர்ட்ஸ் வந்து போட்டிருக்கீங்க. நீங்க போட்ட விஷயங்கள் இன்னும் என் கைக்கு வரலையே, நம்ம எவ்வளவு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், ஆனா அந்த விஷயம் நடக்க மாட்டேது அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த எதிர்பார்ப்பு வந்து ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு சரியாகும். இப்ப நீங்க சரியான விஷயம் தான் செஞ்சிருக்கீங்க, ஆனா வந்து கொஞ்சம் டைம் பிடிக்கும். அது வந்து நிறைவேறதுக்கோ உங்களை நோக்கி வர்றதுக்கோ கொஞ்சம் வந்து டைம் பிடிக்கும் அப்படின்றது இங்க நம்ம வந்து பாக்குறோம். ஸோ அதுக்காக நீங்க வந்து மனம் தளர வேண்டாம். ஸோ நீங்க வந்து வெயிட் பண்றது சரியான விஷயங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாமே ரெடியா இருக்கு, ஆனா உங்க கைக்கு கிடைக்க தான் கொஞ்சம் டைம் பிடிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக நீங்க மனம் தளர வேண்டாம். ஓகே, நம்ம வந்து இதுல வந்து இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போடணுமா, இல்ல வந்து இதுவே ஓகேவா, இல்ல நம்ம வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத பத்தி இன்னொரு கார்டு மூலியமா நம்ம வந்து பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஓகே, கரெக்ட் தான். இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்க விஷயங்கள் சரியான விஷயங்கள் தான். உங்களை நோக்கி சில விஷயங்கள் வரணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது உங்களை நோக்கி வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுது. ஸோ இதுல வந்து ஒரு சின்ன விஷயங்கள் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது இந்த டைப் 2 கார்டு வந்து செலக்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து மீன்களுக்கு தீனி போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு பரிகாரமா கூட எடுத்துக்கலாம். நீங்க வந்து டைப் 2 கார்டு, அதாவது ஒரு சில விஷயங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அந்த விஷயங்கள் எனக்கு தடைப்பட்டு நின்றுட்டே இருக்கு, அது இன்னும் எனக்கு கிடைக்கல, இல்ல அதுக்காக ரொம்ப எஃபோர்ட் போட்டு மன உளைச்சல் ரொம்ப அதிகமா இருக்கேன், ஆனா இன்னும் வந்து அது தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஸோ மீன்களுக்கு நீங்க வந்து உணவளிக்கிறது பெட்டரா இருக்கும். ஸோ கோவில்ல இருக்கக்கூடிய குளங்கள், அதுல இருக்கக்கூடிய மீன்களுக்கு நீங்க உணவு கொடுக்கலாம். அப்படிலாம் நார்மலா வந்து மீன் வளர்ப்பு பண்ண அந்த மாதிரிலாம் விஷயங்களுக்கு நீங்க மீனுக்கு ஏதாவது வந்து தானம் நீங்க கொடுக்கறது பெட்டரா இருக்கும். ஃபுட்டு அந்த மாதிரி விஷயங்கள் நீங்க கொடுக்கறது நல்லா இருக்கும் அப்படின்றது ப்ரெடிக்ஷன் மூலியமா பாக்குறோம். ஸோ இந்த டைப் 2 கார்டுக்கு ஒரு கரெக்டான ஒரு பரிகாரமா அப்படின்னா, ஏன்னா அது பரிகாரம் வந்துச்சு, ஸோ வந்ததுனால இதை நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் மீன்களுக்கு உணவளிங்க, உங்களுக்கான விஷயங்கள் விரைவாக நோக்கி வரும் அப்படின்றத இந்த ப்ரெடிக்ஷன் மூலியமா நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத நீங்க எங்க தெரிவிக்கலாம். Thank you so much.